நான் வந்து உளவியல் துறையில மத்திய பருத்தி ஆராய்ச்சி நிறுவனம் கோவை மண்டலத்துல இருந்து இங்க ஸ்டால் போட்டிருக்கோங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம முக்கியமா ஆஹ் நம்ம ஆராய்ச்சி தான் நம்மளுடைய முக்கிய குறிக்கோளுங்க. நல்ல நல்ல புதிய தொழில்நுட்பங்களை கண்டுபிடிச்சு விவசாயிகளை கொண்டு போய் சேர்க்கறதா எங்களுடைய முக்கிய நிறுவனத்தோட முக்கிய நோக்கங்க. பருத்தி சாகுபடியில அடர் நடவு பருத்தி சாகுபடி முறையை வந்து நாங்க புதிய தொழில்நுட்பமா எல்லா விவசாயிகளுக்கும் நம்ம பருத்தியில அதிக மகசூல் பெறத்துக்கும் வருமானம் பெறத்துக்காகவும் நாங்க இந்த சாகுபடி முறையை இப்ப சொல்லிட்டு இருக்கோங்க. இதை விவசாயிகள் எல்லாரையும் கண்டுபிடிக்கணும். இந்த அடர் நடவு சாகுபடி முறை அப்படின்னா என்னன்னா ஒரு சுருக்கமா உங்களுக்கு சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பருத்தியை வழக்கமா எந்த இடைவெளியில சாகுபடி பண்ணுவோம்? ஆஹ் பருத்தி அதாவது வரிசைக்கு வரிசை மூணு அடியும் செடிக்கு செடி ஒன்றடியில இருந்து ரெண்டு இந்த மாதிரி அளவுல அது வந்து ரகத்துக்கு ரகம் மாறுபடுங்க. ஆனா இப்போ நம்ம சொல்றது புதுசா நம்ம ஆஹ் நிறுவனத்துல கண்டுபிடிச்ச ரகம் பாத்தீங்க அப்படின்னா நானோன்னு சொல்லிட்டுங்க. இது பாத்தீங்கன்னா அடர் நடவு முறைக்கேற்ற சிறந்த ரகமாங்க. இதுக்காகவே த- தனியா உருவாக்கப்பட்ட ஒரு ரகங்க. இந்த ரகம் நீங்க பயிரிட வேண்டிய இடைவெளி பாத்தீங்க அப்படின்னா வரிசைக்கு வரிசை நம்ம எந்த இடைவெளியும் மாற்றலைங்க. அது வந்து மூணு அடி தான். ஆனா செடிக்கு செடி உள்ள இடைவெளி பாத்தீங்கன்னா பத்து சென்டிமீட்டர் இல்ல அரை அடி. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து செடியோட எண்ணிக்கை ஒரு ஏக்கருக்கு அதிகரிக்குங்க. இப்ப நீங்க சாதாரணமா பருத்தி பயிரிடும் போது ஒரு ஹெக்டேர்ல பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் செடி தாங்க இருக்கும். அதே இந்த அடர்நடவு முறையை சாகுபடி முறையை கடைபிடிச்சீங்க அப்படின்னா ஒரு லட்சத்து செடிக்கு மேல நமக்கு ஆஹ் கிடைக்குங்க. இது முக்கியமா நம்ம மானாவாரி பகுதி, அதாவது எங்கெல்லாம் மழையை பார்த்து நம்ம சார்ந்து இருக்கோமோ அந்த பகுதியில இந்த ரகத்தை பயிரிட சொல்லி நாங்க பரிந்துரைக்கிறோங்க. எதுக்காக அப்படின்னா இந்த மாதிரி அடர்ந்து நடவு செய்யும் போது நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு செடியில காயோட எண்ணிக்கை பாத்தீங்கன்னா பத்துல இருந்து பன்னெண்டு காய் சொல்றாங்க. அளவு பாத்தீங்கன்னா சராசரியா நாலுல இருந்து அஞ்சு கிராம் கண்டிப்பா இருக்குங்க. சோ அப்படி பார்க்கும்போது நம்ம இரவையில பண்ற அந்த மகசூல் எடுக்கிறாங்க இல்லைங்களா, அதே அளவு மகசூலை இந்த ரகத்துல மானாவாரியில் எடுக்க முடியுங்க. சோ அதனால கண்டிப்பா விவசாயிகள் இந்த ரகத்தை பயிரிட்டு அதிக மகசூல் பெறும்படி உங்களை கேட்டுக்கிறாங்க.